கும்பலா எவ்வளோ? கும்பலா சூட எவ்வளோ போகுது? சூட.
சூரை வந்து கிலோ நான் 800 ரூபா.
இதெல்லாம் என்ன ஃப்ரெஷ் மீன் தானே? என்ன புதுச்சந்தை தண்ணீர் விட்டு. அண்ணா, ரெண்டு எவ்வளோ? ரெண்டு எவ்வளோ? முரல் கனவா எவ்வளோ? கீரி எவ்வளோண்ணா? பாறை எவ்வளோ?
பொலிவு மீன், மலிவு பொலிவு.
மலிவா?
மலிவு பொலிவு. இது கொம்மஞ்சு ரூபா.
கொம்பஞ்சு ரூபா. இது காட்டுங்க. கொம்பஞ்சு ரூபா என்ன? எல்லாம் உடன் ஃப்ரெஷ் மீன்கள் எல்லாம் கொண்டு வர பெரிய திருக்க மீன்களை வந்து துண்டு துண்டாக வெட்டி கிலோ படி விற்பினம். இப்படி வேறு இப்படி தான் அறுத்து விற்பினம். மாம்பழம் எவ்வளோ?
மாம்பழம் 600 ரூபா கிலோ.
கிலோ 600 ரூபா.
5000 ரூபா காசை வச்சுட்டு 2000 3000 சாமான் வந்தா அதை வச்சு ஒரு காரியம் ஒரு சாப்பாட்டை வாங்கி சாப்பிடலாம்.
அதுதான். கத்திரிக்காய் எவ்வளோம்மா? தக்காளி பழம், புடலங்க, இப்போ மரவள்ளிக்கிழங்கு ஆகுது. ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு சந்தை காணொளி தான். குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிற தண்ணீர் ஊற்று என்ற ஒரு பிரதேசத்தில் இருக்கிற ஒரு பொது சந்தை பகுதியை தான் வந்து காட்ட போகிறோம். இது ஒரு சின்ன சந்தை பகுதி தான், ஆனால் ஒரு அழகான ஒரு சந்தை பகுதி. இங்கே வந்து மீன்கள் எல்லாமே வந்து என்ன விலையில் விற்கிறாங்க, மரக்கறிகள் என்ன விலையில் விற்கிறாங்க, இங்கே மக்கள் எப்படி வாராங்க, போகிறாங்க, வாங்குறாங்க, விற்கிறாங்க என்றதை வந்து இந்த காணொளி வாயிலாக தரலாம்னு சொல்லி நினைக்கிறேன். யாராவது இந்த சேனலுக்கு வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் எங்களுடைய காணொளிகள் வந்து நிறைய பேருக்கு வந்து காட்டும். இது வந்து தண்ணீர் ஊற்று நகரப்பகுதி, ஒரு சின்ன ஒரு நகரப்பகுதி தான். இதில் சாப்பாடு கடைகள், சலூன்னு சொல்லி சின்ன சின்ன கடைகள் இருக்குது. அங்கே பேங்க் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் இந்த சந்தை பகுதி இருக்குது. ஓகே, ஒரு சின்ன சந்தை பகுதி தான். ஓகே, அழகாக இருக்கும், காட்டுறேன்னு பாருங்கள். இதில் பாருங்கள், இதில் போர்டிலே போட்டிருக்குது பொதுச்சந்தை பகுதி தண்ணீர் ஊற்று, பொதுச்சந்தை தண்ணீர் ஊற்றுன்னு போட்டிருக்குது. உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம் நாங்கள். இங்கெல்லாம் மரக்கறி கடை இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வெத்தலை பாக்கு கடை. என்னதான் வெத்தலை பாக்கு கடை. அண்ணா, வெத்தலை எவ்வளோ?
கிலோ 7 ரூபாங்க.
7 ரூபா ஒரு வெத்தலை. பாக்கு என்ன கிலோ படியோ பாக்குகள் எவ்வளோ கிலோ?
இது சீவல்.
சீவலோ?
சீவல் நல்ல சீவல் வந்து 1400 ரூபா.
1400 கிலோ. Right right. இங்கெல்லாம் பாருங்க, இங்கேயும் சின்ன சின்னதாக கடைகள் இருக்குது, வெத்தலை கடைகள். உங்கள்கிட்ட எவ்வளோ வெத்தலை? வெத்தலை எவ்வளோ உங்கள்கிட்ட? ஆ, எல்லாட்டையும் 7 ரூபா. என்ன இது கிலோ எவ்வளோ சீவல்?
100 கிராம் 160.
என்ன?
100 கிராம் கிலோவா?
100 கிராம் கிலோ வேண்டா?
கிலோண்டா உங்களுக்கு 1350 ரூபா.
1150 ரூபா.
350.
350 ரூபா. Right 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 right. Okay okay okay. இப்படி நாங்கள் சந்தை பகுதிக்குள்ளே போவோம். சந்தை பகுதி மக்கள் கூட்டம் குறைவு. இனி தான் மக்கள் வருவாங்க. இங்கே இருக்கு பாருங்க.
மலிவு பொலிவு மீன், மலிவு பொலிவு.
மலிவா?
மலிவு பொலிவு மீன்.
<laughs>
கிலோ 300 ரூபாய் கிடக்கு, கிலோ 600 ரூபாய் கிடக்கு.
கிலோ 300 ரூபாய்க்கோ?
அரை 500 கிடக்கு.
என்ன கிலோ 300 ரூபாய் கிடக்கு?
கிலோ 300 ரூபாய் வாழை கிடக்கு. சூறை சுறா இருக்கு.
எவ்வளோ இது?
சுறா சுறா உங்களுக்கு 1400 ரூபா உள்ள கிலோ.
சுறாவளா இது? 1400 ரூபா கிலோ.
பாவல் இருக்கு.
இது என்ன சுறா? இது குட்டி சுறா, பால் சுறா என்ன?
பால் சுறா. இது கொம்பஞ்சுறா.
இது கொம்பன் சுறா என்ன? முன்னுக்கு மூக்குமே என்ன?
ஓ கொம்பு ரெண்டு கிலோ 1400.
பால் சுறா எவ்வளோ கிலோ? 1400 ரூபா.
பாவல் 1200.
பாவல் 1200.
1200 கிலோ. இது இருக்கு.
கும்பலா
காலை இருக்கு. அரை கிலோ 600.
காலை அரை கிலோ 600, ஒரு கிலோ 1200. அப்படியோ? கும்பலா எவ்வளோ? கும்பலா
கும்பல அரை 500. பஞ்சியா பஞ்சியா.
அரை கிலோ 500.
நான் போடுறேன், ஒரு நாள் போடுவாங்க பொடிய.
வாழை
வாழை கிலோ 300.
கிலோ 300 ரூபா.
ஓ
என்ன சூடை எவ்வளோ போகுது? சூடை
சூரை சூரை வந்து கிலோ நான் 800 ரூபா.
சூடை சூடை
சூடை கிலோ 400 ரூபா.
கிலோ 400 ரூபா. Right right right. இது என்ன இது?
சூரை சூரை பழையா கிலோ அட்டாசியா
ஆ, இது எவ்வளோ? அட்டாசி தமிழில் காய்க்கணும், தமிழ்.
கிலோ 800 ரூபா.
எவ்வளோ?
கிலோ 800.
கிலோ 800 ரூபா. அப்போ என்ன நேற்றைய நம்ம இன்றைக்கு மலிஞ்சிருக்கா, விலை ஏறி இருக்கா?
பரவாயில்ல, ஒரே விலை தான் இருக்குது. கூடும் குறையும்.
ஒரே விலை, ஒரே விலை.
ஓ சில 1000 போகும், 1200 போகும், கிலோ 800 போகும்.
அது வியாபாரங்கள் எப்படி போகுது?
வியாபாரம் பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஓ
குடும்பத்தை கொண்டு விடக்கூடிய மாதிரி இருக்கு.
அப்படி இருக்கோ. கொண்டாடமினா செலுத்தி கொண்டு இருக்கிறோம், பிரச்சனை இல்லை.
இந்த இடம் இப்படி தானே இப்போ வரிச்சோடி தான் இருக்குமா கூட?
ஓ என்ன பாடிகள் ரோட்டு ஓடி தான் பாடி தானே, அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் எங்களுக்கு. அது இல்லாட்டி வியாபாரம் போகும்.
ஆ ரைட்டு. இப்போ அதிகமாக இப்போ உடுப்பு கடையில் உடுப்பு விற்கிற மாதிரி இப்போ ரோட்டில் போட்டு விற்கிறாங்களே.
ரோட்லேயும் பாடிகள் வந்தாலும் எங்களுக்கு இங்கே செலுத்தலாம் நடக்கும்.
இப்போ இல்லை, ரோட்டில் வந்து சின்ன சின்ன கடைகள் வச்சு விற்கிறாங்கல்ல, அதனால உடுப்பு கடைக்கு பாதிப்பு தானே.
ஓ பாதிப்பு.
அவங்க கடைக்கு வாடகை கொடுத்து அதே மாதிரி.
இது நான் வரி காசு கட்டி போட்டு அங்கே 200 ரூபா வந்தாங்க, எங்களோட 1000 ரூபா வந்தாங்க. அது செய்யலாம் கிடக்கு தொழில்.
ரைட் ரைட்டு, அதான் பிரச்சனை என்ன.
ஓ
இதெல்லாம் என்ன ஃப்ரெஷ் மீன் தானே? என்ன ஃப்ரெஷ்ஷான மீன் தானே?
ஓ எல்லாம் பிரச்சனை இல்லை.
Right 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 right. இப்போதான் பால் சுறா பாருங்க, பால் சுறா,
10 ரூபா பொம்மஞ்சு ரூபா தூக்கி காட்டுமா.
பால் சுறா,
இது பொம்மஞ்சு ரூபா.
கொம்பஞ்சுரா. இது காட்டுங்க, கொம்பஞ்சுரா என்ன ஒரு போர்ஷன் விடுங்க.
எவ்வளோ?
ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றியா.
ஓகே.
ஓகே, தண்ணீர் ரூட்டுக்கு வந்தால் அன்னிட்ட வந்து வந்த உடனே முதலாவது கடை இருக்குது.
ஓ ஜெகரண்டு தான் வாங்க எல்லாருக்கும்.
ஜெகன் அண்ணன் அண்ணிட்ட வந்து வேண்டுங்க. உண்மையிலேயே இந்த பகுதியில் உண்மையிலே கஷ்டப்பட்டார்கள். இங்காலையும் இருக்குது, இங்காலையும் மலிவு மலிவு மலிவு. இங்காலையும் பாருங்க, நிறைய மீன்கள் வச்சு விற்கிறோம். ஒரு சின்ன சந்தை, அழகான ஒரு சந்தை. பாருங்க, இந்த மீன் நல்ல வடிவாக இருக்கு மீன். இறாலவளா? இறால் என்ன உடன் மீனா?
ஐஸ்.
ஆ, ஐஸ் மீனா உடன் மீனா? உடன் மீன் என்ன? கொம்பஞ்சுரா எவ்வளோ சுறா அவங்கள்ட்ட?
கிலோ ஒரு கிலோ 1300 ரூபா கொடுக்குறேன்.
1100 ரூபா. இது என்ன வெட்டி வச்சுக்கிறீங்க?
அது இருக்கு.
திருக்கா திருக்கா துண்டு துண்டு துண்டா வெட்டி வச்சுக்கிங்க என்ன?
அது இல்லை அவருக்கு.
ஆ ரைட்டு. ஆனால் நண்டவளா இது? கருப்பு நண்டண்ணே. ஆ, நாங்களும் வேண்டாம், அந்த கருப்பு நண்டா தானே? ஆ right right. அது இல்லை, இது வேறு. ஆ right right. ஆனால் நண்டவளா? ரெண்டு
அந்த கிலோ 300 ரூபா.
கிலோ 300 ரூபா. இந்த கருப்பு நண்டு மாதிரி தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. கிலோ 300 ரூபாயா? ஆனால் சூடே எவ்வளோ? சூடே ஆ 150 ரூபா சூட. ஆ பரவாயில்ல, ஓகே. மலிவாக தான் இருக்குது. எங்காலையும் இருக்குது. ஒரு 4 3 கடை தான் இருக்குது. எவ்வளோ திருக்கேண்ணா இது கிலோ?
கிலோ 1000 முதல்.
கிலோ 1000 ரூபா திருக்க. ஆ right right right. முரல் எவ்வளோ? முரல் 800 ரூபா.
முதல் 800 ரூபா போடலாம் கிலோ.
Right right. நல்ல பெரிய கனவா என்ன?
ஓ பெரிய ஆனால் உங்களுக்கு 1400 போட்டு தரலாம்.
கனவா எவ்வளோ?
பெரிய ஓ ரெண்டு கிலோ
1400. ரெண்டு கனவா கிடக்காது என்ன? ரைட் ரைட்டு. இது கீரி என்ன?
கீரி மீன், கீரி மீன் 800 ரூபா கிலோ.
கீரி எவ்வளோண்ணா?
800 ரூபா.
800 ரூபா.
800 ரூபா.
Right right. அண்ணாட்ட சூடு எவ்வளோண்ணா?
சூட கிலோ 600 ரூபா போட்டு தரலாம்.
கிலோ 600 ரூபா. ஓகே. இது வெள்ளை இறால் என்ன?
இல்லை 400 ரூபா கால் கிலோ.
எவ்வளோ இறால்?
1600 ரூபா.
1600 ரூபா கிலோ என்ன? Okay okay. இங்கால என்ன பாறை உங்களோட இது பாறை எவ்வளோ?
இது வேறு 1400 கிலோ.
1400 ரூபா. ஓகே. இது வாழை என்ன?
வாழை 800 ரூபா கிலோ.
எவ்வளோ வாழை? இதே மாதிரி கறி வைக்கிறதா?
கறி வைக்கலாம், கறி வைக்கலாம், பொரிக்கலாம், குழம்பு எல்லாத்துக்கும் நல்லா.
கறி சொதி நல்லா இருக்கும் என்ன? Right right. இது பெரிய கண்ணாடி பாறை என்ன?
ஓ கண்ணாடி
கண்ணாடி பாறை என்ன? நல்ல பெரிய என்ன? எவ்வளோ இது கிலோ?
இதுவும் 1400 இல்லை 1200 ரூபா தெரியல.
1200. Right right right. நல்ல வடியாக இருக்கு, நல்ல வடிவாக இருக்கு மீன்.
நானு
நல்ல கண்ணாடி பாறை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் உடன் ஃப்ரெஷ் மீன்கள் எல்லாம்.
எல்லாம் இங்கே கரவலை மீன் தான்.
இது எவ்வளோ? இது காயல் இல்லை? இது காயல் இல்லை?
கையில் மீன் சரியா சரியா.
எவ்வளோ இது? சரி, எவ்வளோ?
இது உங்களுக்கு அப்படியே எடுத்தீங்கன்னா முழுசாக இருந்தால் 1200 ரூபா போட்டு தருவாங்க. பட்டுனா 1400 ரூபா விற்பாங்க.
1400. Right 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 right.
முழுசாக இருந்தால் ஓ ஓ அவ்வளோ தான் குறை தானே.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாமே உடன் மீன்கள், ஃப்ரெஷ் மீன்கள் எல்லாம். இங்கே ஐஸில் என்ன வைக்கிறதில்ல.
கரவலை மீன் தான் இங்கே கூடுதலாக கரவலை உடன் மீனால் தான் வருது இந்த மார்க்கெட்.
கரவலை மீன் என்ன? ரைட் ரைட் ரைட். உடனே உடனே இங்கேயும் இருக்கு மீன். என்ன ஐயா வெட்டுறாரு வச்சு? ஐயா திருக்க வெட்டுறாரு பாருங்க. பெண்ணா பெரிய திருக்க ஐயா வச்சு வெட்டி கொண்டிருக்கிறார். இப்போ வெட்டுத்தான் கொண்டு வர பெரிய திருக்க மீன்களை வந்து துண்டு துண்டாக வெட்டி கிலோ படி விற்பினம். எப்படி பாருங்க, இப்படி தான் அறுத்து விற்பினம். கீழே கீழே அறுத்து வெட்டொண்டு துண்டு ரெண்டு. வெட்டுங்க வெட்டுங்க, பரவாயில்ல.
பறக்கும் இல்லை உங்களுக்கு.
அது பறந்து பரவாயில்ல, பறந்தாலாம் பரவாயில்ல. முதல்ல அங்கே வச்சு வெட்டி, அப்புறம் இங்கே வச்சு வெட்டுறீங்க.
அதில் வெட்டிலாம் கிடாது.
கல் சரியில்லை என்ன? கட்டை சரியில்லை. Right right right.
நான்
வெட்டு தானா? வயசானாலும் எக்ஸ்பீரியன்ஸ் தானே.
ஓ ஆள் அந்த காலம் ஆள் தான்.
அந்த காலத்தாள் இல்லை. எத்தனை வயசு ஐயா? 70?
74.
ஆ 70. இது 70 வயசு என்ன?
70.
பார்த்தீங்களா சொன்ன பார்த்தீங்களா?
ரைட், இங்கே கருவாடு எல்லாம் இருக்கு பாருங்க. இங்கே கருவாடு எல்லாம் இருக்குது.
அதெல்லாம் போட்டி கொடுத்தாச்சு. நான் பார்க்கலாம், பேச கூட பார்க்கலாம்.
ம் ஆ பாட்டி கொடுத்தாச்சேண்ணே. ஒரு குட்டி சந்தை தானே. ஒரு 3 4 வியாபாரிமே 5 வியாபாரிமே நிற்கணும்.
15 வியாபாரி மொத்தம்.
15 6
ஓ, இப்போ பாடியா ரோட்டு வழியாக போட்டு விட்ற வழியா 6-7 வியாபாரி தான் நிற்கிறோம்.
6 7 6.
ஓ, ஏன்னா மற்ற வியாபாரியும் சேர்த்து அங்கே வந்து மீன் விற்கல. அவ்வளோ ஏன்னா மக்களும் ரோட்டுக்கு போகுது, அரைவாசி தான் இங்கே வருது.
ரைட் ரைட்.
அப்போ தொழில் செய்யல.
ஆ சரி, அவனும் சரி.
ம்.
சரி அண்ணா, ஓகே, நன்றியா, நன்றி. Okay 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 okay. நாங்கள் இப்படியே இங்கே மரக்கறி சந்தையும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஒரு குட்டி சந்தை, சின்ன சந்தை, அழகான சந்தை. நிறைய அம்மம்மாக்கள்லாம் நிற்கணும். வணக்கம், சும்மா இருக்கிறீங்களா?
ஆமாப்பா.
என்ன சரிங்க? உங்களுடைய கடை இது? ஆ எவ்வளோ இது மாம்பழம்? எவ்வளோ
மாம்பழம் 600 ரூபா கிலோ.
கிலோ? 600 ரூபா விற்கிறீங்களா?
500 ரூபா.
எங்கே தேம்பழம்? இங்கே தேனா?
இங்கே தானே.
இங்கே தேனா?
இல்லை தானே.
ஆ ரைட். விளாம்பழம்
மாம்பழம் கிலோ 200 ரூபா
கிலோ 200 ரூபா. எல்லாமே கிலோ தானே? என்ன எல்லா இடமும் இப்போ தேங்காயும் கிலோவுக்கு வந்துட்டு என்ன?
கிலோ.
வாழைப்பழம் எவ்வளோ கிலோவுக்கு இருக்கீங்க? வாழைப்பழம்
வாழைப்பழம் 150 ரூபா.
150 ரூபா. இதர இதர எவ்வளோ?
இதில் 150 ரூபா போடும்.
எல்லாம் இதுதானே 150 தான். Right right right. அதில் பாருங்க, சின்ன சின்னதாக ஒரு குட்டி குட்டியாக கடைகளில் அவங்களுடைய குடும்ப சீவியத்துக்காக செய்கிறீங்க என்ன?
ஆமாம், நாங்கள் கஷ்டம் தானே ஐயா.
அவங்களுடைய அந்த வயது.
ரெண்டு பிள்ளைகள் இயக்கத்தில் சேர்த்தது போய் ஒன்று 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 செத்துட்டுது.
ம் ஆ மாவீரர். ஆ right right.
நாங்கள்லாம் இருந்து எனக்கு அந்தந்த
நீங்கள் தனியாக வாரடி.
ஓ தனியாக தான்.
சரி சரி. இது எவ்வளோ நெல்லிக்காய் எவ்வளோ?
இன்னொரு மகன் இருக்கிறார், அவருக்கு 100 ரூபா.
100 ரூபா. எங்கே நெல்லிக்காய் அது ஒன்று?
இங்கே
நீங்கள் இங்கே. Right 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 okay.
அப்படி இப்படி வந்து படத்தை எடுத்துனேன்.
ஆ இதுதான் சந்தை எடுக்கிறோம்மா.
கடைசி அவனை கவனிக்க
சந்தையை சும்மா மீன் விலைகள் என்ன விலை விற்கணும், மரக்கறிகள் என்ன விலை விற்கணும், பழங்கள் என்ன விலை விற்கணும்னு சொல்லி நாங்கள் எடுத்து யூடியூப்பில் போடுறது ஆக்கள் பார்ப்பினோம்.
ஐயா எடுங்க. ஆ
ம் அதுக்கு தான். சரியா, நன்றி நன்றி.
ஓ கஷ்டப்பட்டதில் எடுத்து போட்டு கவனிக்க
ஓகே, கவனிக்கணும்.
என்ன ஐயா?
ம் அது சரி, ஓகே. ம் இல்லை வேறுங்க. ஆமாம், பனங்கிழங்கு எவ்வளோ? ஒரு பனங்கிழங்கு 10 ரூபாய். பாருங்க, இங்காலையும் இருக்குது சின்ன சின்னதாக. உங்கள்கிட்ட எவ்வளோ பனங்கிழங்கு? 10 ரூபா. Right right. எவ்வளோ இது? சோளம் இல்லை, எவ்வளோ இது?
ஆ 500 ரூபா.
கிலோ 500 ரூபா. Right right okay. இப்போ இதான் நீங்கள் வாழைப்பழம் இதெல்லாம் விற்கிறது. Right right. கூட அதிகமாக.
நாங்கள் கடன் வாங்காம கடன்கள் வாங்காம கொஞ்சம் கொஞ்சம் சாமான்
ஆ ஆ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி பண்ணி செய்கிறீங்க.
செய்கிறேன்.
Right right right. அது நல்ல விஷயம்தான்.
ஏன்னு சொல்லு, சனத்திட்டையும் காசு இல்லை, எங்கள்கிட்ட இல்லை.
ம் ம்
ஒரு 5000 ரூபா காசை வச்சுட்டு 2000 3000 சாமான் எடுத்தா அதை வச்சு ஒரு கறியை ஒரு சாப்பாட்டை வாங்கி சாப்பிடலாம்.
அது அதுதானே.
சரி, நல்ல விஷயம். இப்படி தனியாக அதிகமாக இதுக்குள்ள பெண் என்ன
எனக்கு எத்தனை வயசு சொல்லுவேன்?
74 எத்தனை?
82.
82 வயசு. ஆமாம், 82 வயசுலையும் உழைச்சி சாப்பிட்றீங்க, நல்ல விஷயம்.
காலம் அங்கே மற்றவன் கஷ்டப்படுத்தணும்.
அதான் மற்றவே கஷ்டப்படக்கூடாது என்ன. அப்படியே அதிகமாக பெண்கள்லாம் இதில் எல்லாமே அதிகமாக பெண் தலைமைத்துவங்களாம் அதிகமாக கஷ்டப்பட்டாங்களாம். இதில் சின்ன சின்னதாக அவங்களோட இயன்ற இதுகளை வந்து விற்று பிழைப்பு நடத்துகிறாங்க. ஓகே, இந்த பக்கங்களில் பல கடை, சின்ன சின்ன கடைகள்லாம் இந்த பக்கங்களில். அந்த பக்கத்தில் மரக்கறிகள் விற்கிறாங்க. ஓகே, மரக்கறி கடையும் பார்ப்போம் எப்படி இருக்குது மரக்கறிகள், என்ன விலைக்கு விற்கிறாங்க. வணக்கம், என்ன மாதிரி மரக்கறி என்ன விலை? கத்திரிக்காய் எவ்வளோம்மா? கத்திரிக்காய் 600 கிலோ. 600. ஓகே. அண்டை மருதாமணி சந்தையில் 700 800 சொன்னாங்க. தக்காளி பழம் அது 600 இல்லையா கிடக்கு. தக்காளி பழம் 300 வைத்தாங்களோ 600 அங்கே விலை வரும். என்ன இது பாயசம் என்ன எவ்வளோ கிழங்கு? 200. Right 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 right. Okay, வேறு என்ன இருக்குது?
போட்டு விடுங்க, போட்டு விடுங்க.
இது புடலங்க
ஒரு கிலோ 400 ரூபாய்க்கு.
கிலோ 400 ரூபா. Right right right. கிழங்கு எவ்வளோ? மரவள்ளி கிழங்கு ஆகுது 250.
250.
ரைட். பாவக்காய்
600.
600 ரூபா. இது இங்கே எங்கே இங்கே தானே? இலப்பிழாக்கா எவ்வளோ? 80 100. 80 100 100 ரூபா. அதிகமாக இலப்பிழாக்கா 80 100 ரூபா அப்படி தான் எல்லா இடம் போகுது. வெங்காயம் எவ்வளோ? வெங்காயம் சின்ன வெங்காயம்
450 ரூபா.
450 ரூபா. Right right right. கூடாது என்ன? இதான் வியாபாரம் உங்களை. நாங்கள் யூடியூப் சேனலில் நாங்கள் இதில் ஒரு
சாமான்கள் இங்கே விற்கலாது, கடை பிரச்சனை, மாண்டியோட முழுக்க கடை.
ரைட்டு. அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி கடையை ரோட்டில் போட்டோன்னே சந்தைக்கு பிரச்சனை என்ன?
வியாபாரம் இல்லை, மற்றவங்க இந்த கட்டி விட்டாங்க கடையை.
ஆ ரைட்டு.
அப்போ இங்கே சரியான
நாங்கள் அப்படி ஒவ்வொரு சந்தையும் எடுத்து எடுத்து போடுறது விலை நிலவரங்கள் என்ன மாதிரி எல்லா.
சரியான பிரச்சனை தான்.
ம் ம்
நினைச்சு பார்க்கிற பிரச்சனை. ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் வியாபாரம் செய்யறதே பெரிய விஷயம்.
கேரட் எவ்வளோ ஆகுது? கேரட்டு
கரெக்ட். இப்போ விலை கூடிட்டு 700.
கூட்டிட்டா எவ்வளோ? 700. ஆமாம், அதுவும் விலை. கத்திரிக்காயும் விலை, கேரட்டு விலை. இங்கே அப்பா 600 ரூபா. தக்காளி பழம் அப்பா. இங்கெல்லாம் பாருங்கள், இங்கெல்லாம் இருக்குது சின்ன சின்னதாக சந்தைகள், மரக்கறி சந்தைகள். அவங்களுடைய அன்றாட வாழ்வாதாரத்துக்கு அவங்களுடைய தாங்களாகவே ஏதோ செய்து இங்காலையும் இருக்குது பாருங்கள். இங்கால பாருங்கள், இதில் மீத்துப்பட்டி, அகப்பை, மண் சட்டி எல்லாம் இருக்குது, திருகணி எல்லாம் இருக்குது. ஓகே, ஓகே, காணொளி வந்து பார்த்துருப்பீங்க. தண்ணீரூற்று பொதுச்சந்தை பகுதி மரக்கறிகள் என்ன விற்கிறாங்க, மீன்களுடைய விலை வந்து கேட்டிருப்பீங்க. எல்லாமே வந்து இங்கே வாரது எல்லாமே வந்து உடன் மீன்கள், அதிகமாக கரவலையில் வந்து பிடிக்கப்படுகின்ற மீன்கள். உண்மையிலேயே ஒரு வித்தியாசமாக இருந்தது. உண்மையிலே ஒரு கதைக்க போய்க்கல அவங்க தங்களுடைய கஷ்டங்களை வந்து சொல்கிறாங்க. முல்லைத்தீவு மாவட்டம் முன்னால் எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு யுத்தம் நடந்த பூமி என்றபடியாக அவங்க தங்களுடைய குறைகளை கஷ்டங்களை வந்து சொல்கிறாங்க. உண்மையிலேயே கேட்கவே ஒரு கவலையாக இருந்தது. காணொளி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Mathu Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அழகான ஒரு காணொளி வாயிலாக வந்து சந்திப்போம். ஓகே, பாய்.